வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாம் கட்ட கடன் குறித்த பேச்சு இன்று ஆரம்பமாக உள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாவது தவணை கடன் வழங்குவது குறித்த பேச்சு இன்று ஆரம்பமாகின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஒரு குழு இலங்கைக்கான திட்டத்தின் இரண்டாவது மதிப்பாய்வை நிறைவு செய்தது. இந்த நிலையில் இலங்கைக்கு மூன்றாம் தவணை கடன் தொகையை வழங்குவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதன்போது இலங்கையின் பொருளாதார கொள்கைகள், பொருளாதார மறுசீரமைப்பு குறித்து கவனம் செலுத்தப்படும் என்று நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அத்துடன் மூன்றாவது தவணைக்கான வெற்றிகரமான மீளாய்வுக்கு அனைத்து நாடுகளினதும் ஆதரவை எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தால் மூன்றாவது கடன் தவணையாக முப்பத்தி மூன்று கோடி அமெரிக்க டாலர் கடன் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் முடிவை எடுத்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியிடம் புளொட் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் நிலைப்பாட்டை எடுத்துள்ளதாகவும் தொடர்ந்தும் அதனுடையே நிற்போம் என்பதை தேசிய மக்கள் சக்தியின் தலைவரிடம் கூறியுள்ளதாக புளொட் அமைப்பின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியுடனான சந்திப்பு தொடர்பில் ஊடகங்களுக்கு விளக்கம் அளிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
அனுரகுமார திசநாயக்கா ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரசாரத்தின் பங்காக இன்று இப்போது யாழ்ப்பாணத்திலே பிரசாரங்களை மேற்கொண்டிருக்கின்றார். அதன் ஒரு அங்கமாக எம்முடைய கட்சியையும் சந்தித்தார். சந்தித்த போது அவருக்கு நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை கூறியிருக்கின்றோம். ஒன்று, தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை சம்பந்தமான தீர்விலே, அதாவது ஒரு அதிகார பிரபலாக்கள் சம்பந்தமாக அவர்கள் எதுவுமே கூறாத ஒரு நிலைமை. அடுத்தது, கடந்த காலங்களில் அவர்களுடைய நிலைப்பாடுகள், முக்கியமாக இந்த வடகிழக்கு இணைப்பு இப்படியான விஷயங்களிலே அவர்களுடைய நிலைப்பாடுகள் சம்பந்தமாக மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தியை பற்றி கூறியிருந்தேன். அதே நேரம் அவர் ஒரு நியாயமான அதிகாரப்பரவக்கால் சம்பந்தமான ஒரு பிரேரணையை முன்வைப்பாராக இருந்தால் மக்கள் நிச்சயமாக பரிசீலிப்பார்கள். ஏனென்றால் அவரும் அவருடைய கட்சியையும் புதிதாக ஒரு மாற்றத்துக்கு ஏற்றதாக பார்க்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. இது ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது என்பதை அவருக்கு விளக்கி கூறினேன். அத்துடன் எங்களுடைய கட்சியை பொறுத்த மட்டிலும் ஒரு பொது வேட்பாளர் நியமிக்கப்படுகின்ற போது அதை ஆதரிப்பதான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றோம். ஆகவே நாங்கள் அதனுடன் தான் நிற்போம் என்பதையும் அவருக்கு தெளிவாக எடுத்து கூறியிருக்கின்றோம். ஒரு விஷயத்தை கூறியிருக்கின்றோம். சிவில் சமூகம்தான் இப்போது வேட்பாளரை தெரிவு செய்கின்ற வேலையிலே ஈடுபட்டிருக்கின்றது. நாங்கள் அந்த வேட்பாளரை ஆதரிப்பதாகத்தான் நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கின்றோம்.
ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன பொது வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க களம் இறங்குவார் என முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். பிரதான தேர்தல்களை ஒத்திவைப்பதற்காக சர்வஜன வாக்கெடுப்பை நடாத்தும் எவ்வித திட்டமும் ஐக்கிய தேசிய கட்சிக்கு கிடையாது என முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் உரிய நேரத்தில் நடத்தப்படும். சுயாதீன பொது வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க களமிறங்குவார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனைத்து கட்சிகளினதும் ஆதரவு உள்ளது. நாட்டை மீட்கக்கூடிய அனுபவமும் அவருக்குத்தான் உள்ளது. ரணிலின் தலைமைத்துவத்தின் முக்கியத்துவத்தை நாட்டு மக்களும் உணர்ந்துள்ளனர். சர்வஜன வாக்கெடுப்பை நடாத்துவதற்கு எவ்வித திட்டமும் இல்லை. அது தொடர்பில் தனிப்பட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டாலும் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதே அனைத்து கட்சிகளினதும் நிலைப்பாடாகும் என ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேசத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேசத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இரண்டாவது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் ஜெயகாந்தனின் ஏற்பாட்டில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் காதர் மஸ்தான் தலைமையில் கூட்டம் இடம்பெற்றது. இதன்போது புது புதுக்குடியிருப்பு பிரதேச சுகாதாரம், கல்வி, விவசாயம், காணி, வீதி அபிவிருத்தி, நீர்ப்பாசனம் தொடர்பான பிரச்சினைகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. மேலும் காட்டு விலங்குகளின் அச்சுறுத்தல், விவசாய போதனாசிரியர் பற்றாக்குறை, கல்மடுக்குள நீர்ப்பாசனம், மருதமடுக்குள நீர்ப்பாசனம், புதுக்குடியிருப்பு மேற்கு பிரதேசத்துக்கான யானை வேலி அமைக்கப்படாமை உள்ளிட்ட விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டன. புதுக்குடியிருப்பு வைத்தியசாலை, மூங்கிலாறு வைத்தியசாலைகளில் உள்ள ஆளணி பற்றாக்குறை, தேராவில் ஆரம்ப பாடசாலை ஆசிரியர் பற்றாக்குறை, மருதமடு கல்லுவட்டை வீதி அபிவிருத்தி உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டது. தொடர்ந்து சுண்ணாம்பு சூளை வீதிக்காக மகஜர் கையளிக்கப்பட்டது.
வனவள திணைக்களத்தால் விடுவிக்கப்பட வேண்டிய காணிகள், புதிய தேரகை விளையாட்டுக் கழகத்திற்கு விளையாட்டு மைதானம் பெற்றுக் கொடுத்தல், முச்சக்கர வண்டி தரிப்பிடம் தொடர்பான பிரச்சினை, சூரிய மின்கல வீட்டு திட்டம் வழங்குதல் தொடர்பான பிரச்சினை, பழைய வேணாவில் வயல் மற்றும் மேட்டு நில காணிகள் விடுவித்தல் தொடர்பான பிரச்சினைகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டு தீர்மானங்கள் எட்டப்பட்டன. இக்கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், வினோ நோகராதலிங்கம், பிரதேச செயலக பதவி நிலை உத்தியோகத்தர்கள், புதுக்குடியிருப்பு சுகாதார வைத்திய அதிகாரி, நீர்ப்பாசன பொறியியலாளர், கல்வி அதிகாரிகள், ஏனைய திணைக்கள தலைவர்கள் மற்றும் உத்தியோகத்தர்கள், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், கிராம மட்ட அமைப்புகள் மற்றும் பொது மக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அந்த பகுதிகளுக்குரிய பிரச்சனைகளை நாங்கள் அடையாளப்படுத்தி, அதே போல் ஃபாரஸ்ட்ல இருந்து காணிகள் விடுவிக்கிறதுல உள்ள தாமதங்கள், அந்த காணி விடுவிச்சதோட காணி வழங்குறது, அதே போல் இன்னும் பல சில குளங்கள் அவசரமாக வந்து பார்த்து அதற்குரிய நிதி ஏற்பாடுகள்லாம் செய்து தர சொல்றாங்க. இவ்வாறான நடக்கின்ற வேலை திட்டத்துக்குரிய ப்ரோக்ரஸ், ஏனைய அபிவிருத்தி திட்டங்கள், இந்த பகுதிக்குரிய பிரச்சனைகள் சம்பந்தமாக மிக நீண்ட நேரமாக கலந்துரையாடப்பட்டு நல்ல முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பது தான் நாங்கள் கோரிக்கொள்கிறோம்.
முல்லைத்தீவு துணுக்காய் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. முல்லைத்தீவு துணுக்காய் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் துணுக்காய் பிரதேச செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. துணுக்காய் பிரதேச செயலாளர் ராமதாஸ் ரமேஷின் ஏற்பாட்டில் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் காதர் மஸ்தான் தலைமையில் கூட்டம் இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தில் விவசாயம், காணி, வனவன திணைக்களம் அபகரித்து அபகரித்த விடுவிக்க வேண்டிய காணிகள் தொடர்பிலும் கல்வி, சட்டவிரோத மணல் சட்டவிரோத மணல் அகழ்வு தொடர்பான பல்வேறு பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. மக்களது காணிகளை வனவள திணைக்களம் அபகரிக்க ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என இதன்போது மக்களால் சுட்டிக்காட்டப்பட்டது. மேலும் ஐயன்குளம் ஐயன்கண்குளம், புத்துவட்டுவான் உள்ளிட்ட பகுதிகளில் இடம்பெறும் மணல் அகழ்வு, கிரவல் அகழ்வுகளால் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பிலும் அவற்றை நிறுத்துமாறும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் துணுக்காய் பிரதேச சபை அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், பிரதேச அமைப்புகளின் பிரதிநிதிகள், திணைக்கள தலைவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணம் அனலைதீவில் இருந்து கடற்றொழிலுக்கு சென்ற இருவர் காணாமல் போயுள்ளனர். யாழ்ப்பாணம் அனலைதீவில் இருந்து கடற்றொழிலுக்கு சென்ற இருவரை காணவில்லை என குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். அனலைதீவைச் சேர்ந்த திருச்செல்வம் மைக்கேல் பெர்னாண்டோ, நாகலிங்கம் விஜயகுமார் என்ற இருவரும் இதுவரை கரை திரும்பவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களை தேடும் பணி முன்னெடுக்கப்பட்ட போதும் இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் தொடர்பான தகவல்கள் கிடைக்கப்பெற்றால் பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஆறு மூன்று ஒன்பது அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு இரண்டு ஒன்று ஐந்து நான்கு இரண்டு ஒன்பது அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு எட்டு ஒன்பது ஆறு ஏழு ஒன்று ஆறு என்ற இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுமாறு குடும்பத்தினர் கோரியுள்ளனர். அரசியலமைப்பின் பிரகாரம் எந்த ஒரு ஜனாதிபதியும் தனது பதவிக்காலத்தை நீடிக்க முடியாது என பெஃபல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன கட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பின் பிரகாரம் எந்த ஒரு ஜனாதிபதியும் தனது பதவிக்காலத்தை நீடிக்க முடியாது எனவும் உரிய நேரத்தில் தேர்தலை நடாத்த வேண்டும் எனவும் பெஃபல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன கட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். நேற்று கொழும்பில் ஊடக சந்திப்பை நடத்திய வேளை இவ்வாறு குறிப்பிட்டார். அரசியலமைப்பின் பிரகாரம் மக்கள் ஆணையின்றி நாட்டின் ஜனாதிபதிக்கு ஐந்து வருடங்களுக்கு அப்பால் சென்று ஜனாதிபதி பதவியை வகிக்க சட்ட ரீதியான அனுமதி இல்லை. அரசியலமைப்பின் எண்பத்து மூன்றாவது உறுப்புரிமைக்கு அமைய ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை ஆறு வருடங்களுக்கு அதிக காலத்துக்கு அதிகரித்துக் கொள்வது என்றால் நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை மற்றும் சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டும். ஆனால் அரசியலமைப்பின் பத்தொன்பதாம் திருத்தத்தின் போது எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விடயம்தான் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை இரண்டு தவணைக்கு மட்டுப்படுத்துவது மற்றும் ஒரு தவணைக்கு இருந்து ஆறு வருட காலத்தை ஐந்து வருடமாக குறைப்பதாகும். அதன் பிரகாரம் பத்தொன்பதாம் திருத்தத்துக்கு பின்னர் நாட்டில் ஜனாதிபதி தேர்தலை நடாத்தி ஐந்து வருடங்களில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவுக்கு வந்திருக்கின்றது. அதனால் எந்த வகையிலும் ஐந்து வருடங்களுக்கு அதிக காலத்துக்கு ஜனாதிபதி பதவியை கொண்டு செல்ல முடியாது. அரசியலமைப்பின் நாற்பதாவது உறுப்புரையின் பிரகாரம் ஜனாதிபதி பதவி வெற்றிடமாகியுள்ள சந்தர்ப்பத்தில் அதற்கு பதில் ஜனாதிபதி ஒருவர் நியமிக்கப்பட்டால் அவ்வாறு நியமிக்கப்படும் ஜனாதிபதிக்கு ஜனாதிபதியாக பதவி வகித்த நபரின் பதவிக்காலம் முடிவடையும் வரையுமே பதில் ஜனாதிபதியாக பதவி வகிக்க முடியும். அதற்கமைய தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்த பின்னர் எஞ்சியுள்ள காலப்பகுதி வரைக்குமே ஜனாதிபதி பதவியை வகிக்க முடியும் என்பது தெளிவாகியுள்ளது. ஜனாதிபதி ஒருவருக்கு ஐந்து வருடங்களுக்காக வழங்கப்பட்ட மக்கள் ஆணையை ஆறு வருடங்களுக்கு கொண்டு செல்ல எந்த வழியிலும் இல்லை. அரசியலமைப்பை எந்த அரசியலமைப்பை ஆராய்ந்து பார்த்தாலும் நீதிமன்ற தீர்ப்புகளை பார்த்தாலும் தற்போதைய ஜனாதிபதிக்கு முன்னைய ஜனாதிபதியின் எஞ்சிய காலப்பகுதி வரைக்குமே பதவி வகிக்க முடியும். அதனால் அரசாங்கம் ஜனாதிபதி தேர்தலை உரிய காலத்தில் நடாத்துவது கட்டாயமாகும் என பெப்ஃபல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண கட்டியாராச்சி குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச நேற்று யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் இந்து கல்லூரிக்கு விஜயம் மேற்கொண்டார். பேண்ட் வாத்தியத்துடன் வரவேற்புடன் ஆரம்பமான நிகழ்வில் பதினோரு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறையை திறந்து வைத்த எதிர்க்கட்சி தலைவர் மாணவர்களுடன் கலந்துரையாடினார். இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான அங்கஜன் ராமநாதன், தர்மலிங்கம் சித்தார்த்தன் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
கல்வி வளர்ச்சி என்பதுதான் ஒரு மக்களுடைய வளர்ச்சியாக இருக்க முடியும். மக்களுக்காக, முக்கியமாக இந்த குழந்தைகளுக்காக அவர் செய்கின்ற சேவை நிச்சயமாக அவரை மக்கள் மனத்திலே நிறுத்தி வைக்கும்.
எங்களுடைய மக்களை பொறுத்த வரைக்கும் கல்வி என்பது மிகவும் எங்களுக்கு நெருக்கமான ஒரு விடயம். இந்த கல்வி ஊடாக மட்டுமே நாங்கள் எங்களுடைய கடந்த கால பொருளாதாரத்தை, கட்டமைப்பை, எங்களுடைய சமூகத்தை, எங்களுடைய பிரதேசத்தை கட்டி எழுப்பியவர்கள் நாங்கள். கல்விக்கான ஆதரவுக்கான வேலை திட்டங்கள் செய்யும் போது நிச்சயமாக நான் கைகோர்ப்பேன். அந்த விடயத்துக்கு என்னுடைய ஆதரவு நிச்சயமாக இருக்கின்றது. நிச்சயமாக நான் நம்புகின்றேன் எதிர்க்கட்சி தலைவரும் எங்களுடைய மக்களுக்கான சிறப்பான வேலை திட்டங்களை முன்வைப்பார் என்று. அதை வைக்கும் போது நிச்சயமாக எங்களுடைய மக்களுக்கு தேவையான வேலை திட்டமாக இருந்தால், எங்கள் மக்களுக்கு முழு திருப்தியாக தரக்கூடிய ஒரு வேலை திட்டமாக இருந்தால் நிச்சயமாக அந்த வேலை திட்டத்துக்கும் எங்களுடைய ஆதரவு இருக்கும்.
மன்னார் மருதமடு அன்னையின் ஆடி மாத திருவிழாவுக்கான முன்னாயத்த கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. மன்னார் மருதமடு அன்னையின் ஆடி மாத திருவிழாவுக்கான முன்னாயத்த கலந்துரையாடல் நேற்று மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கானா கனகேஸ்வரனின் ஏற்பாட்டில் மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தலைமையில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதில் மன்னார் மறைமாவட்ட குறுமுதல்வர் கிறிஸ்து நாயகம் அடிகளார், மடு திருத்தல பரிபாலகர் ஞானப்பிரகாசம் அடிகளார், பிரதேச செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், போலீஸ், கடற்படை மற்றும் இராணுவ உயர் அதிகாரிகள் என பலர் பங்கேற்றனர்.
இதன்போது சுகாதாரம், போக்குவரத்து, குடிநீர், மின்சாரம், பாதுகாப்பு தொடர்பாக உரிய தரப்புகளுடன் கலந்துரையாடப்பட்டு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டன. எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆடி மாத திருவிழா கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி ஆடி மாதம் இரண்டாம் தேதி நிறைவடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் நேற்று இருபத்தி இரண்டு கிலோ கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் இருபத்தி இரண்டு கிலோ கேரள கஞ்சா நேற்று யாழ்ப்பாண பிராந்திய விசேட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. போலீசாருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் குருநகர் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது பத்து பகுதி பகுதிகளில் இருபத்தி இரண்டு கிலோ கஞ்சா கைப்பற்றப்பட்டது. இந்த நிலையில் சந்தேக நபரை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் நெல்லியடி மெதடிஸ்த தமிழ் கலவன் பாடசாலையில் நேற்று டெங்கு விழிப்புணர்வு கருத்தரங்கு இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் நெல்லியடி மெதடிஸ்த தமிழ் கலவன் பாடசாலையில் டெங்கு விழிப்புணர்வு கருத்தரங்கு அதிபர் ரவீந்திரன் தலைமையில் நேற்று பிற்பகல் ஒரு மணியளவில் இடம்பெற்றது. கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையை சேர்ந்த மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர் மற்றும் பிரதேச சுகாதார பரிசோதகர் ஆகியோர் டெங்கு விழிப்புணர்வு தொடர்பான கருத்துக்களை வழங்கினர். இதேவேளை டெங்கு பரவலை கட்டுப்படுத்தும் விழிப்புணர்வு கருத்தரங்களை கொண்ட நகைச்சுவை வடிவிலான கருத்து பகிர்வை இரு மாணவர்கள் வழங்கியிருந்தனர். இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.